அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.
ஒரு மனுஷனுடைய பிறப்பால் உயர்வு தாழ்வு நீங்க எப்படி சாமி பாக்குறீங்க?
மனுஷன்ல பிறப்புல உயர்வு தாழ்வே கிடையாதும்மா.
ஆ, இல்ல நான் வந்து தலையால பிறந்தவன், காலால நீ வளர்ந்தவன் அப்படின்னு.
அவன் மனசுல தான் உயர்வு தாழ்வு. யாரும் தலையாலையும் பிறக்க முடியாது, யாரும் வாழாலையும் பிறக்க முடியாது.
ம்.
எல்லாம் அம்மாவுன்னு தாயினுடைய யோனியில தான் பிறக்க முடியும். இந்த நெத்தியில போனா, வாயில போனா, மூக்குல போனா, இதெல்லாம் கற்பனை கதைகள்.
ம். ம்.
ஒரு உயிர் மனுஷன்ல இருந்து மற்ற ஜீவராசி வரைக்கும் பிறப்பு எடுக்கணும்னா பெண்ணுடைய பிறப்பு குழியில தான் பிறப்பு உண்டாக்கும். அந்த பிறப்புல பிறந்த மனுஷன் யாருமே எந்த இதுவுமே உயர்ந்தது கிடையாது, தாழ்ந்தது கிடையாது. ஆனா மனுஷனுடைய மன மனசுல உயர்ந்தவன் தாழ்ந்தவன், ஜாதி, பணக்காரன், ஏழை, இதெல்லாம் உருவாக்கிக்கணும். இவன் பிறக்கும் போது அது குழந்தை, நான் பணக்காரன் தெரியுமா, உயர்ந்த ஜாதின்னு தெரியுமா, எது தெரியும்? அது எங்க வளருதோ அந்த மதம், எங்க வளருதோ அந்த ஜாதி, எங்க வளருதோ அந்த குலம், அப்படி வளர்ப்புல வளர்றதை தவிர இயற்கையிலே கிடையாது. இயற்கையில இறைவனுடைய படைப்பு மனிதன்
இப்ப ஆத்மாக்களுக்கு வந்து அந்த ஜாதி மதம் எதுவும் இருக்கா சாமி?
கிடையாதுமா.
கிடையாது.
ஆத்மாவுக்கு ஜாதி மதமே கிடையாது. ஆனா மனசுக்கு ஜாதி மதம் இருக்குது.
ம்.
ஏன்னா ஆத்மாவனுடைய குழந்தை தான் மனம்.
ம்.
மனத்தினுடைய நிலை என்னன்னா, தாயினுடைய தகப்பன் தாய்கிட்ட புணரல் பண்ணும்போது அந்தகரணம்ன்ற ஒரு எண்ணம் ஏற்படுது.
ம்.
அந்த அந்தகரணம் என்ன என்ன அப்படின்னா மனம், சித்தம், புத்தி, அகங்காரம். இந்த நாளை ஏற்படும் போது தான் ஒரு தாய்கிட்ட புணரல் பண்ண முடியும். அந்த புணரல் பண்ணும் போது அந்த தாயினுடைய கருவுல விழுந்தது அந்த அந்தகரணம் தான். அப்போ அதுக்கு வேற எதுவும் இல்லை.
ஆனா அந்த தாயினுடைய கருவுல விழுந்த அந்த அண்டகரணம் உருவாவ உருவாவ அஞ்சு பஞ்சபூதங்களும் கூட உருவாகுது. அது நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமி. இந்த அஞ்சும் சேர்ந்துக்கின்னு இது சொல்லுது நான் முன்ன வந்தேன், அந்தகரணம் சொல்லுது நான் முன்ன வந்தேன். அப்போ இந்த அந்தகரணனுடைய நிலை என்ன அப்படின்னா, மனம் ஒரு பாஸ் மாதிரி, அது எந்த வேலையும் செய்யறதில்லை. இந்த மூணு சித்தம், புத்தி, அகங்காரம் அடியாட்களை வச்சுக்கிறது. அப்போ புத்தி சொல்லுது, இது பாரு ஒருத்தர் பணம் எடுத்து போறாரு அப்படின்னு. சித்தம் சொல்லுது அறிவு, சித்தம்னா அறிவுன்னு அர்த்தம். நமக்கு எதுக்கு அவர் எடுத்து போறாரு, அவர் பணத்தை அவர் எடுத்து போறாரு. அகங்காரம் சொல்லுது, நீ போடுங்கிறியா நான் போட மாட்டேன், இல்லைன்னா நான் பொடிங்கன்னு வந்துடுறேன் பண்ண பொடிங்கன்னு வந்துடுறேன்.
ம்.
அப்போ அகங்காரத்தினுடைய நிலை என்ன? நன்மையும் செய்யும் தீமையும் செய்யும். அதனால்தான் சொன்னார் சிவாய்க்கு ரொம்ப அழகா சொன்னார், சேவல் நாலு, குஞ்சுகள் அஞ்சு, கூவமான கூட்டுக்குள்ளே சண்டை கொள்ளுதே.
ம். ம்.
நான் தான் முன்ன வந்தேன், நீ தான் முன்ன வந்த, இந்த வீடு எனக்கு தான் சொந்தம், அஞ்சு பஞ்சபூதம். அப்போ அந்த காரணம் சொல்லுது, இல்ல இல்ல பிறக்கிறதுக்கு முன் நீ வர்றதுக்கு முன்னாடியே நான் வந்துட்டேன், எனக்கு தான் இது உரிமையா இருந்தது. ஆனா இந்த நாலு சேவலும் சாகணும், இந்த அஞ்சு குஞ்சும் சாகணும் அப்படின்னா கூவமான கிழநரி கூட்டுக்குள்ளே புகுந்த பெண், சேவல் நாலும் இறந்து போச்சு, குஞ்சது இறந்து அஞ்சும் இறந்து போச்சு அப்படின்னு. அப்போ அது என்ன கூவமான கிழநரி அப்படின்னா நாதம்.
ம். ம். ம்.
மனிதனுக்குள்ள நாத ஒளி வந்துச்சுன்னா மனசுன்னு ஒண்ணு கிடையாது. அஞ்சு பஞ்சபூதத்துல நம்ம ஆன உடலுன்னு தெரியாது அவனுக்கு, ஆன்மா மட்டும்தான் தெரியும். ஆன்மா மட்டும் தெரியும் போது உலகமே அவனுக்கு சமமா தெரியும். ஏற்றத்தாழ்வு தெரியாது, நல்லவன் கெட்டவன் தெரியாது, பணக்காரன் ஏழை தெரியாது, நோயாளி திடகாத்தமானவன் தெரியாது. எல்லாரையுமே சமமா பார்க்கிற சமநோக்கு அங்கதான் உருவாகுவான்.
இப்போ டார்வின் முறைப்படி தியரி படி மனிதன் வந்து முழு பரிணாமம் அடைகிறானா இல்ல இறைவன் வந்து மனிதனை வந்து படைக்கிறாங்கன்னு சொல்றாங்களா? எது சாமி நீங்க ஏத்துக்கிறீங்க?
மனிதனை இறைவன் தான் படைச்சான்.
ம்.
அவன் எப்படி படைச்சான், இன்னைக்கு மனிதன் எப்படி இருக்கிறான் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இப்போ இந்த புடவை கட்டின்னு இருக்கிறீங்க, இது மில்லுல நெஞ்சு வந்தது, நீங்க நெய்யல இல்லையா?
ம். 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 ஆமா.
நீங்களா நம்ம அவங்கவுங்கள துணி நெஞ்சு கட்டிக்கிறோம்.
இல்ல.
ஆனா ஒரு இடத்துல நெஞ்சு வந்தது, அதை நம்ம செலெக்ஷன் பண்ணி கட்டிக்கணும்.
ஆமா சாமி. ம்.
ஆனா கட்டும் போது அது நல்ல பால் மாதிரி வெண்மையா இருக்குது.
ம்.
ஆனா அதை நாலு முறை கட்டும் போது கட்ட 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 அது அழுக்கு இருக்குது.
ம்.
என்னதான் துவைச்சாலும் அந்த பழைய வெண்மை அதுல வரல. அது மாதிரி இறைவனுடைய படைப்புல வேற்றுமை இல்லாத மனிதனை வெண்மையோட படைச்சான். ஆனா மனிதன் ஆசை என்ற அழுக்குல இங்க பிறண்டு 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 இறைவனுக்கு மனிதன் தெரியல, மனிதனுக்கு இறைவன் தெரியாத அளவுக்கு மாறி போயிட்டான்.
ம். ம்.
இதுக்கு காரணம் ஆசை என்ற மாயத்திரை.
ம்.
அது அழியிற வரைக்கும் அவனுக்கு கடவுள் தெரியாது, கடவுளுக்கு இவனு தெரியாது. ஏன்னா ஒரு அஞ்சு வயசு குழந்தை ஒண்ணு தாறு வந்து போச்சு.
ஆனா நம்ம தேடி தேடி விட்டுட்டோம். அது அதே குழந்தை ஒரு நாற்பது வயசுல நம்ம பார்த்தா கூட அடையாளம் இது நம்ம குழந்தைன்னு தெரியாது.
ம்.
ஏன்னா அது உருமாறி போச்சு. அதே மாதிரி கடவுளுடைய படைப்புல நம்மள கடவுள் தேடிக்கினே இருக்கிறான். கடவுளுக்கு நம்மள தெரியல, அடையாளம் தெரியாத ஆயிட்டோம் நம்ம. அதனால கடவுள் நம்மள தேடல, கடவுளை நம்ம தேடிங்கிறோம்.
ம்.
ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் கண்டுபிடிக்க முடியாம வாழ்ந்துன்னுக்குறோம். இதுதான் உலகம்.
இறைவனுடைய படைப்புல இறைவனுக்கு மனிதனால என்ன சுவாமி அஹ், உபயோகம்?
மனிதனால இறைவனுக்கு ஒரு பயனும் கிடையாது,
இறைவனாலதான் நம்மளுக்கேவும் எல்லாமே.
நமக்கு தான் பயன். இறைவனை வணங்காத மனிதன் இந்த பூமியில வாழறதே தர்மம் கிடையாது. அவன் இருக்கிறத விட சாகிறதே தர்மம். ஏன்னா அவன் பல பேருக்கு பாரத்தை தான் உண்டாக்குவான்.
ம்.
எப்போ அவன் ஒரு மனிதன் வந்து இறை பயணம் பண்ணி அந்த மனப்பக்குவத்தை வளர்க்குறானோ அவன் எல்லாருக்கும் நன்மை செய்யணுன்ற எண்ணம் வந்துடும். அவன் எப்போ இறை பயணம் தே செய்யலையோ அவனுக்கு முரட்டு குணங்கள் தான் உருவாகும். அந்த முரட்டு குணங்கள் பலருக்கு தீமையை செய்யுமே தவிர நன்மையை செய்யாது. அவங்க குடும்பத்துக்கு ஒன்றா நன்மை செய்துக்கும், பல பேருக்கு அது தீமையை தான் செய்யும்.
ம்.
அதனாலதான் கடவுள் வழிபாடு. ஆனா கடவுளுக்கு எந்த நஷ்டமும் நீ கும்பிடலன்னா கிடையாது, எந்த லாபமும் கிடையாது.
ம்.
ஆனா கடவுளை கும்பிடுறதா உன் மனதுக்கு ஓய்வு, உன் மனசுக்கு நிம்மதி.
ம்.
நீ உன்னுடைய வம்சமே அந்த வழிபாட்டுல இருக்கும்போது ஒரு சீரான முறையில வாழ வழிவகுத்து தரும். அதனால இறை வழிபாடு அவசியம்.
இல்வாழ்க்கையில் ஒழுக்கம் ஒருவனுக்கு ஒருத்தி என்றது கோட்பாடு இருக்கு இல்லைங்களா? அது வந்து ஆன்மீகத்துல எவ்வளவு பெரிய பங்களிப்பு சுவாமி?
ஆன்மீகமா இருந்தாலும் சரிம்மா, ஆன்மீகமா இல்லாத இல்லைன்னாலும் சரி, பட்டினத்தாருக்கு பெரிய ராஜாவை விட பணக்காரன்.
ஆ. ம்.
அந்த பணக்காரன் எனக்கு குழந்தை இல்லை. அது வந்து வணிக வம்சம். அந்த வணிக வம்சத்துல எப்படின்னா, இவங்க வணிகம் பண்ண போறாங்கல்ல, அங்க ஒரு கூத்தியாரை வச்சுப்பாங்க.
ம்.
ஏன்னா அங்க ஒரு பத்து நாள் ஒரு மாசம் தங்குவாங்கல்ல, அவங்களுக்கு அங்க பணிவிடை செய்ய ஆள் வேணும். அதனால சின்ன வீடுன்னு ஒண்ணு வச்சுப்பாங்க.
ம்.
இங்கே வந்தா பெரிய வீடுன்னு ஒண்ணு வச்சுப்பாங்க. இப்படி வச்சுக்கின்னு மனுஷன் அப்ப வாழ்ந்துக்கிட்டு இருந்தான்.
ம்.
ஆனா பட்டினத்தாருக்கு குழந்தை இல்லை. அவங்க அம்மா சொல்றாங்க, ரொம்ப ஒழுக்கமான மனுஷன், மகான்களே எனக்கு ரொம்ப பிடிச்ச மகான் அவரு.
ம்.
அவர் அவரை சொல்றாங்க, நீ இன்னும் ஒரு சின்ன வீடு வச்சுக்கோ, என்ன முடியாத கோடி அளவுக்கு பணம் இருக்குது, அந்த வம்சாவழி விருத்தி ஆகணும் அப்படின்னு தாயே அவருக்கு சொல்லி கொடுக்குறாங்க. அப்ப அவர் சொல்றாரு, ஏம்மா ஒரு குழந்தை வேணும்னு நான் இன்னொரு பெண்ணை கட்டிக்கணும்னா, குழந்தை இல்லைன்னு என் தாய் மாமன் பொண்ணை நான் கட்டிக்கினேன் சிவகலையே, அதனுடைய மனம் எவ்வளவு வேதனைப்படும்.
அப்படி ஒரு ஒரு மனைவியை கட்டி அதுக்கு ஒரு குழந்தை பிறக்கிறத விட ஒரு குழந்தையை நான் தத்து எடுத்துக்கிறேன், அந்த குழந்தை எங்க குழந்தையா இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு தான் அந்த குழந்தையை தத்து எடுக்கிறார்.
ம்.
அப்போ இவ்வளவு பெரிய பணக்காரனுக்கு இந்த மனப்பக்குவம் வந்தது.
ம்.
இப்ப வியாபாரி எல்லாம் ஒவ்வொரு நாட்டுல ஒவ்வொரு சம்சாரம் வச்சுங்கிறாங்க. அது இந்த காலம்.
அதான் அப்ப மனிதர்களை வந்து கண்டிப்பா கடவுள் வந்து சோதனைக்கு உள்ளாக்குவாங்க இல்லைங்களா?
கடவுள் யாரையுமே சோதிக்கிறது இல்லைம்மா. கடவுள் மனுஷனை சோதிக்கணும்னா எத்தனை கோடி கட மனுஷனோட கடவுள் கோடி கணக்குல ஓணும். எவன் ஒருத்தன் எந்த தவறை செய்யறானோ அதை அவன் ஒருத்தனே அனுபவிச்சே ஆகணும்.
அது அவங்களுடைய விதி கர்மாவா சாமி?
அதுதான் கர்ம வினைன்றது. இதை யாராலும் தவிர்க்கவே முடியாது. யாருமே கடவுளே உனக்கு மனுஷனுக்கு இவ்வளவு புத்தி இருக்குது, இன்னைக்கு பிறந்த நாளைக்கு சாவறவனுக்கு நான் தவறு செய்தா கடவுள்கிட்ட ஒப்படைச்சிடலாம், கடவுள் மன்னிச்சிடுவாருன்றியே. உலகத்தையே படிச்சுட்டு வேடிக்கை பார்த்துன்னு கடவுள் எவ்வளவு பெரிய அறிவாளியா இருப்பான். அவன் உன் நீ செய்யற பாவத்தெல்லாம் மாத்தினா அவ்வளவு பெரிய முட்டாள் அவன். அதனால நீ செய்யற வினை உன் வம்சத்துக்கும் உனக்கும் நீ அனுபவிச்ச. அதனாலதான் சொர்க்கம் நரகம் எங்க இருக்குன்னா பூமியிலேயே இருக்குது.
ம்.
உன் எதிரியே ஒருத்தன் சோறு இல்லாத கஷ்டப்படுறான், உன் ஒருத்தன் எதிரே ஒருத்தன் கண் இல்லாத கஷ்டப்படுறான், உன் எதிரே ஒருத்தன் கால் இல்லாத கஷ்டப்படுறான். இது ஏன் மனிதன்னா ஒரே மாதிரி தானே இருக்கணும்? ஏன் இல்லையே? ஒருத்தன் பிச்சை எடுக்கிறான், ஒருத்தன் சாப்பிட முடியாத கோடி கோடியா வச்சு சாப்பிட முடியாத உட்காந்துங்கிறான்.
ம்.
இந்த மாற்றங்கள்லாம் ஏன் வந்தது? இதெல்லாம் கடவுள் கொடுக்குறாருன்னா கடவுளுக்கு அதுக்கு சம்பந்தமே கிடையாது. கடவுள் உன்னை படைச்சதோடு சரி, நீ வாழறதும் நன்மையும் தீமையும் உன்னாலேயே உருவாக்கிக்கப்படுற. இந்த இந்த பிறவியில நீ எல்லாம் எவ்வளவு நன்மை செய்தி அதை எழுதுகிற, எவ்வளவு தீமை செய்தி அதையும் எழுதுகிற.
ம்.
அடுத்த பிறவியில பிறக்கும்போது இந்த நன்மை தீமைக்கு ஏற்ற மாதிரி தான் மனித வாழ்வு அமையுது.
அப்ப மறுபிறவி என்றது நம்மளுக்கு இருக்கு.
மறுபிறவி இல்லைன்னா போன பிறவியில் எங்கிருந்து வந்திருந்தேன், இப்ப எங்கிருந்து வந்திருப்ப?
ம்.
ஒரு நெல் விதை இருக்குது, இன்னைக்கு எவ்வளவு விஞ்ஞானம் முன்னேறிக்குது.
ஆ.
எந்த விஞ்ஞானத்திலேயாவது ஒரு நெல் விதையை செய்ய முடியுமா? ஒரு உயிரை செய்ய முடியுமா? ஒரு உயிர்ல இருந்தா இன்னொரு உயிரை பரிமாண வளர்ச்சின்னுட்டு அதை மரபணு மாற்றம் அப்படின்லாம் செய்வாங்க.
ம்.
ஆனா ஒரு பொருள் இல்லாத இன்னொரு பொருளை செய்ய முடியுமா?
முடியாது சாமி.
எந்த விஞ்ஞானமாவது இது வரைக்கும் செய்துக்கிறான்னா செய்யவே முடியாது. ஒரு வேப்பங்கொட்டை இருக்குது, அந்த வேப்பங்கொட்டையை யார் எந்த விஞ்ஞானமாவது செய்ய முடியுமா? அதே நேரத்துல வேப்பமரமே இல்லாத நாடு இருக்குது, வேப்பமரமே இல்லாத ஊர் இருக்குது.
ம். ம்.
ஏன்? அங்க கொட்டை இல்லை, அதனால செடி இல்லை, செடி இல்லை அதனால மரம் இல்லை. மனிதன் போன பிறப்பிலையும் இருப்பான், இந்த பிறப்பிலையும் இருப்பான், அடுத்த பிறப்பிலையும் இருக்க போறான். அது நன்மை தீமைக்கு ஏற்ற மாதிரி அவன் வாழ்க்கை அமைய போகுது. மனிதன் இல்லைன்னா உலகம்னு ஒண்ணு இல்லை.
இறைவன் நடராஜர் சிலைக்கு கீழே வந்து அஹ், தலையில கால் வந்து சாமி வ- மிதிச்ச மாதிரி இருக்கும் இல்லைங்களா?
சரி,
அது எதனுடைய நோக்கம் சாமி? அது
தீமை செய்யறவனெல்லாம் இறைவன் ஒரு நாள் தண்டிப்பான்.
கண்டிப்பா அப்படின்றது.
அதை பார்த்து நீ உணர்ந்து நன்மையை செய்ய பழகிக்கோன்னு காட்டுறதுக்கு தான் அது.
ம்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, Polivakkam வந்து விட்டா எல்லா.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.